ஹாய், நான் தான் உங்கள் Bala Gayathri பேசுகிறேன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ எப்போ எடுத்துகிட்ருக்குறேன்னு பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங் தான் எடுத்துகிட்ருக்குறேங்க. அஜயும் அவங்க அப்பாவும் வெளியில் போய் பைரவாவை பார்த்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிட்டுருக்குறேன். அஜய் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. என்சிசிக்கு போகணுமா இன்றைக்கி சீக்கிரமே அப்படின்னு. பாய் பைரவா, போயிட்டு வர்றேன், ஓகேவா?
குமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்க, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற.
அதுக்கப்புறம் பைரவா பாய் சொல்லிட்டு நான் நின்றுட்டு இருந்தேன், என்னையே பார்த்துருந்தான். அஜய் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்குறான். இன்றைக்கி வந்து அப்பா கொண்டு போய் விடுங்க, நான் வந்து சைக்கிளில் போனால் டைம் ஆயிரும் அப்படின்னா, சரி ஓகேன்ட்டு அவங்க அப்பாவும் கிளம்பிட்டார் கொண்டு போய் விட்றக்கு. அவனை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு நானும் கிளம்பிட்டேன். அவங்க அப்பாவும் என் கூட உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தார். தோசை கேரட்டு பீன்ஸ் போட்ட குருமா தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன். வேலைக்கு போகிற அவசரத்தில் வேக வேகமாக பிச்சு சாப்பிட்டு போனேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து எங்கள் வீட்டுக்கார் பொள்ளாச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்தார். ரெகுலராக பஸ்ஸில் ஒரு பாயின்னு ஒருத்தர் வருவார். அது ஃபஸ்ட்டு போனி நீங்கள் தாங்கண்ணா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுப்பா போதும் அப்படின்னு சொல்லி இவர் வாங்கிட்டு வருவார். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு முழத்துக்கு மேலே வருங்க. இது வந்து அம்மா வீட்டுக்கு போகிறனால கட்டி இந்த மாதிரி ஒரு சில்வர் சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அப்படியே இருக்கும் பூவு. சில்வர்லேயும் வைக்கலாம், பிளாஸ்டிக்லேயும் வச்சுக்கலாம். ஆனால் இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா, கட்டி மூடி வச்சிட்டா பூ வந்து அப்படியே இருக்குங்க. நல்ல மணமாக இருக்குங்க அந்த முல்லை. தீர தீர ரெகுலராக வாங்கிட்டு வந்துடுவார் இந்த பூ. சரி எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா மாவும் ஆட்டி வைக்கல, காய்கறிகளும் வாங்கலை. ஏன்னா நாங்கள் ரெண்டு நாள் ஊருக்கு போகிறனால எதுவுமே வாங்கலைங்க, வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியில் தண்ணி கீழே இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி போட்டு விட்டோம். அதுக்கப்புறம் மிஷினில் துணியெல்லாம் போட்டு காய போட்டு போயிடலாம், ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரையில அதுவும் துணி ஜாஸ்தி ஆயிரும்னு சொல்லிட்டு துவைச்சி காய போட்டுட்டேன். மேலே போட்டால் மழை வரும், எடுத்து வைக்க யாரும் இல்லை, கீழேயே போட்டுக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். சரி ஓகேங்கன்ட்டு நானே கீழேயே போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு த்ரீ ஓ கிளாக்கு வா கிளம்பலான்னு சொன்னார். என்னால் வர முடியல. ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்தேன். வந்து குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. அவர் திட்டிகிட்டே இருந்தார், இவ்வளோ லேட்டாகி வருவியா, டிராஃபிக் ஓவர் ஆயிரும், போகிறக்கே லேட் ஆயிரும் அப்படின்னு திட்டிகிட்டே கார் ஓட்டிகிட்டு இருந்தார். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் எங்கே உன் புள்ள இன்னும் வரலையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அந்த டென்ஷன்லேயே அவரும் டென்ஷன் ஆகி சீக்கிரம் வர சொன்னால் வரமாட்டேன்னாரு. நான் ஏன் லேட்டாகி வந்தேன்னா, நான் ரெண்டு நாள் லீவு, அப்போ அந்த என்னுடைய ரெண்டு நாள் வேலையை முடித்து வச்சுட்டு போனால் தான் நான் ரெண்டு நாள் ஃப்ரீயாக அங்கே இருக்க முடியும். இல்லைன்னா ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குங்க, அது எங்கே இருக்குது இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டே இருப்பாங்க. அதனால் எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா அங்கேயே இருப்பாங்க ஆஃபீஸில், ஆனால் அவங்களோட ஒர்க்கே அவங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த இந்த பிஸி டைமில் அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு எனக்குன்னு வந்து செய்யறதுக்கு டைம் இருக்காது. அதனால தான் அவங்களுக்கும் முடியாது அப்படின்றவாங்களோ ஒழிஞ்சு மற்றபடி ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க. ஹாய்ங்க, நான் தான் பின்னால் உட்காந்துட்ருக்கிறேன் பாருங்க. இங்கிருந்து கிளம்பும்போது வெளிச்சமாக தாங்க இருந்துச்சு. கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதுமே இருட்டாயிருச்சு. அப்புறம் சரியான முகூர்த்த டைம் வேறீங்களா, எல்லா பக்கம் எல்லா மண்டபத்துலேயுமே ஃபங்க்ஷனு, அதனால் சரியான டிராஃபிக்கு. பார்த்தா சிக்னல் போட்டாங்க. ஸ்வீட் வேறு முன் முந்தித்த நாளே வாங்கி வச்சுட்டு நம்ம கிளம்புறதுக்கு சரியாக இருக்குன்னாரு. அதுவும் நான் செய்யலை. ஏன்னா வீட்டு வேலையே எனக்கு சரியாக இருந்துச்சுங்க. வர டிஃபன் நைட்டு வர, அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு சாப்பிட, அப்புறம் வீட்டு வேலையை அது இதுன்னு செய்ய, இதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்கும். வெளியில் போய் எக்ஸ்ட்ரா வேலையை என்னால் பார்க்க முடியல. ஏன்னா அங்கேயும் வேலை ஹெவி, வீட்லேயும் வந்து செய்யும்போது ரொம்ப டயர்டாயிருச்சு. சரி வா, போகிற வழியில் ஏதாவது ஸ்வீட் கடை இருந்தால் பார்த்துக்கலான்னாரு. சரி ஓகேன்ட்டு கிருஷ்ணா ஸ்வீட்டில் வாங்கிட்டு போயிட்டேங்க பல்லடத்துக்கிட்ட. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எல்லோரும் உட்காண்ட்ருந்தாங்க. நான் அப்படியே காமிச்சிட்றேன் வீட்டை. இதுதாங்க கிச்சனு. இது வந்து ஒரு பெட்ரூமு. இங்கே சாமியும் வச்சுக்கலாம், செல்ஃபெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் ஹாலு. இது ஒரு பெட்ரூமு. இங்கேயும் செல்ஃப் சின்னதாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே படிக்கட்டு.
இங்கேயே மேலேயே சாமியானா போட்டு கீழே டேபிள் சேர்லாம் போட்டாங்க. இங்கேயே வர்றவங்களுக்கெல்லாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பரிமாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா பாத்ரூமு, இது டாய்லெட்டு ரெண்டும் கட்டிட்டாங்க. ஆனால் டோர் மட்டும் போடணும். அது ஒரு வேளை மட்டும்தான் பெண்டிங்கு. அந்த பக்கம் தண்ணி தொட்டி. இது வந்து பேக் சைடு. இதாங்க ஃப்ரண்ட் சைடு. நல்லா இருக்குங்களா வீடு? பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு அம்மா அப்பா தம்பி மூணு பேர் வந்து பூஜையில் உட்காந்துட்டாங்க. அந்த பக்கம் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துட்டு இருந்தார் சேரில். நான் இந்த பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால என்னை காமிக்கவே முடியலைங்க. அஜய் வந்து நைட்லாம் ஃபுல்லாக ஆடுனால அவனும் டயர்டில் படுத்துட்டான். அவ்வளோதாங்க. முடிச்சுட்டு நாங்கள் அன்னைய அன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாள் ஈவினிங் வந்து கிளம்பிட்டோம். ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். உ உங்களுக்கு இன்னும் பயனுள்ள வீடியோ நான் நிறையா போடுறேன். பாய்.